காட்டி இதெல்லாம் சமூக வலைதளங்களை பார்க்கும்போது பெரிய வேதனையாகவும் வெறுப்பாகவும்.
நாட்டை திருத்து.
எடுத்துக்காட்டு இதெல்லாம் சமூக வலைதளங்களை பார்க்கும்போது பெரிய வேதனையாகவும் வெறுப்பாகவும் அருவருப்பாகவும் இருக்கு.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து.
எடுத்துக்காட்டு இதெல்லாம் சமூக வலைதளங்களை பார்க்கும்போது பெரிய வேதனையாகவும் வெறுப்பாகவும் அருவருப்பாகவும் இருக்கு.
சாட்டை எடுத்து
இந்த மண்ணிற்கு மத போதகம் செய்ய மதத்தை பரப்ப வந்தவர் தான் சீசன் பால்கோ ஃபாதர். தமிழ்நாட்டின் முதல் பெண்கள் பள்ளிக்கூடத்தை நிறுவியார் ஆயிரத்தி எழுநூத்தி பதினஞ்சுல தரங்கம்பாடியில். அவரும் ஃபாதர் தான், பாதிரியார் தான், போதகர் தான். ஜோசப் பெஸ்கி எட்டு வயசா இருக்கும்போது அவங்க அம்மா கிட்ட என்னவா மாற போறேன்னு கேட்கும்போது, நான் மிகப்பெரிய ஒரு மத போதகராக இயேசு பிரானுடைய கோட்பாட்டை உலகம் முழுமைக்கும் பரப்பணும் தாயே அப்படிங்கிறார். சரி, உனக்கு வயது வந்த பிறகு நான் அனுப்பி வைக்கிறேன்னு சொல்லி இருபத்தி நாலு வயசான ஜோசப் பெஸ்கிய போ போய் போய் உலகம் முழுக்க கிறிஸ்தவ மதத்தை பரப்புன்னு அனுப்புனா, இங்க வந்து அகநானூறு, புறநானூறு, பதிற்று பத்து, பரிபாடல், கலித்தொகை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி எல்லாத்தையும் படிச்சுட்டு தன் பெயரை ஜோசப் பெஸ்கி என்பதை வீரமா முனிவர்னு மாற்றி தேம்பாவணிங்கிற காவியத்தை படைச்சு தமிழுக்கும் தொண்டாட்டி கிறிஸ்தவ மதத்துக்கும் தொண்டாட்டின ஒரு ஃபாதர், ஒரு போதகர் ஜோசப் பெஸ்கி வீரமா முனிவர். கால்டுவெல் விமர்சனங்களை தாண்டி கால்டுவெல் ஒரு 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 மதம் பரப்ப வந்தவர் தான். அவர் ஒரு போதகர் தான், ஒரு ஃபாதர் தான் அவரும். அப்படி எத்தனையோ பேர் இருக்காங்க. தூய வளனார், சென்ட் சேவியர்ஸ் பள்ளிக்கூடங்களை கட்டி கல்விக்கூடங்களை கட்டி மதத்தை பரப்பியதோடு மனிதனையும் பரப்புனாங்க. அந்நிய அப்படி எத்தனையோ பேர் இருக்கும்போது அவர்களை நம்ம போதகராக, ஃபாதராக, அருட்தந்தைகளாக கொண்டாடலாம். இவர் மத போதகரா? என்ன பாட்டு பாடி டான்ஸ் ஆடி, என்ன இயேசுநாதர் டான்ஸ் ஆட சொன்னாரா? பாட்டு பாட சொன்னாரா? எந்த ஒரு பெண்ணையும் பிரிதொரு பெண்ணை இச்சையோடு பார்க்கிற எவனும் அவளுடன் மனதளவில் விபச்சாரம் செய்தாயிற்று. விவிலியம் பைபிள் சொல்லுது, ஒரு பெண்ணை இச்சையோடு பார்க்கிற எவனும் அந்த பெண்ணுடைய சம்மதம் தொட்டாதான் இல்லடா, தொடாமலே. போக்சோங்கிற சட்டம் வர்றதுக்கு முன்னாடியே ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே பைபிள்ல வசனம். போக்சோ வந்து நீங்க பார்த்தா போக்சோன்றான். போக்சோ டென்ல வந்து ஒரு பெண்ணை அந்த பெண்ணுக்கு வந்து உடல் கூசுவது போல பார்த்தால் அது வந்து போக்சோல வருது, அது அந்த பெண்ணை வந்து இழிவுபடுத்தாக வருது, ஹராஸ்மெண்ட்ல வருதுங்கிறான். ஆனால் விவிலியத்தில் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு பெண்ணை இச்சையோடு பார்த்தாலே அது வந்து அந்த பெண்ணை தொடுவதற்கு சமம்னு ஒரு கோட்பாடு சொல்லுது. ஒரு தத்துவம் தான் அது பைபிளுங்கிறது என்னை பொறுத்தளவில். அப்படிப்பட்ட பைபிளை வாசிச்சுட்டு அப்படிப்பட்ட இயேசுநாதர் ஒரு போராளியாக வாழ்ந்தவர், மக்களுக்காக இறந்தவர், அவரை படித்து அதை மக்களுக்கு கடத்த வேண்டியவன், கடத்துன்னு சொல்றவன் லட்சக்கணக்கில் பணம் சம்பாதிப்பதற்காக ரெண்டு பெண்ணை பாலியல் தேவைக்கு பயன், ரெண்டு பெண்ணு சொல்லிருச்சு கம்ப்ளைண்ட். கம்ப்ளைண்ட் சொல்லாம எத்தனை பேர்? அவர் மனைவி வந்து ஒரு நற்பெயரை களங்கப்படுத்துறதுக்கு புகார் கொடுத்தாங்களாம். அடுத்த நொடிய காவல்துறையா இல்லை யாரோ ஒரு வீடியோ வெளிவருது. என்ன வீடியோ? ரெண்டு பெண்களுக்கு இவன் முத்தம் கொடுத்த வீடியோ. அதுக்கப்புறம் அதோட விடல, முத்தம் கொடுத்தா என்ன தப்பு? யாரு சொல்றது? யாருன்னா ஜான் ஜெபராஜ்.
முத்தம் கொடுத்தா என்ன தப்பான்? ஏண்டா முத்தம் வந்து மனைவிக்கு கொடுத்தா தப்பு இல்லை, உன்னுடைய குழந்தையா இருந்து மகளா இருந்து நீ வந்து ஒரு ஆசையில் ஒரு சின்ன பிள்ளை முத்தம் கொடுத்தா தப்பு கிடையாது. ஆனால் ஊரா விட்டு பிள்ளைக்கு ஒரு மெச்சு ஒரு பதினஞ்சு வயது நிரம்பிய வயதுக்கு வந்த ரெண்டு குழந்தைகளை பாலியல் நோக்கத்தோடு முத்தம் கொடுத்ததை எப்படி அது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? சட்டம் எப்படி அனுமதிக்கும்? அதை மக்கள் எப்படி அனுமதிப்பாங்க? அதை வந்து ஒரு நார்மலைஸ் பண்றான் ஒருத்தன். முத்தம் கொடுத்தா என்ன, அதெல்லாம் என்ன இருக்கு? சரி, ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு பெண்ணை இச்சையோடு பார்த்தாலே அது வந்து அந்த பெண்ணை தொடுவதற்கு சமம்னு ஒரு கோட்பாடு சொல்லுது. ஒரு தத்துவம் தான் அது பைபிளுங்கிறது என்னை பொறுத்தளவில். அப்படிப்பட்ட பைபிளை வாசிச்சுட்டு அப்படிப்பட்ட இயேசுநாதர் ஒரு போராளியாக வாழ்ந்தவர், மக்களுக்காக இறந்தவர், அவரை படித்து அதை மக்களுக்கு கடத்த வேண்டியவன், கடத்துன்னு சொல்றவன் லட்சக்கணக்கில் பணம் சம்பாதிப்பதற்காக ரெண்டு பெண்ணை பாலியல் தேவைக்கு பயன் ரெண்டு பெண்ணு சொல்லிருச்சு கம்ப்ளைண்ட் கம்ப்ளைண்ட் சொல்லாம எத்தனை பேர்? அப்படி தேவாலயங்கள்ல, கோவில்கள்ல, பல இடங்கள்ல, மதம் சார்ந்த இடங்கள்ல பாலியல் துன்புறுத்தல ஒருத்தன் ஈடுபடுறான்னா அவனை போல அயோக்கிய பைய இல்லை. இவனை காப்பாற்ற ஒரு கூட்டம் வேற, ஒரு கூட்டம் இவனுக்கு ஆதரவாக, இவர் வந்து ரொம்ப நல்லவர், இவர் வந்து தப்பு செஞ்சிருக்க மாட்டாரு, அவங்க மனைவி மீது தான் தவறு இருக்கு அப்படின்னு. தப்பிட்டா பதினஞ்சு வயசு பிள்ளைகிட்ட, ஒரு எட்டாம் வகுப்பு ஒன்பதாம் படிக்கக்கூடிய பிள்ளைகிட்ட பாலியல் உணர்ச்சி ஒருத்தனுக்கு வருதுன்னா அவன் சைக்கோ. இவனெல்லாம் மத போதகர், கிறிஸ்துவன் அப்படின்லாம் சொல்லி காப்பாற்றவும் முடியாது, நார்மலைஸும் பண்ண முடியாது, ஜஸ்டிஃபை பண்ண முடியாது. எடுத்துக்காட்டு இதெல்லாம் சமூக வலைதளங்களை பார்க்கும்போது பெரிய வேதனையாகவும் வெறுப்பாகவும் அருவருப்பாகவும் இருக்கு.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து.